Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி காலையில் வழக்கம் போல் கார்லிக்கும் ஹனியும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு தண்ணி குடித்தாச்சு. ஓகே, ஒரு வேலை முடிஞ்சது காலையில். அடுத்து நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் வெளில போனோம். கீழே பக்கத்தில் தான் ஒரு கடை, அங்கே போனோம். சரி சாப்பாடு ஏதாச்சும் அங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாப்பாடெலாம் அங்கே இருக்கும். இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு, நிறைய பேக்கிங் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் ஜஸ்ட் நம்ம வாங்கி ஹீட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம் அப்படியே. இதெல்லாம் பார்த்தா ரைஸு, எக்கு, கிம்ச்சி, மீட்டு, வெஜிடபிள்னு எல்லாமே இருக்கும். எல்லாம் ஹெல்த்தியான ஃபுட்டு தான். இதெல்லாம் ப்ராசஸ்டு மீட்டு. இது வந்துட்டு கிம்பாப்பு, கிம்பாப் ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. இதுலேயே ஸ்கொயர் கிம்பாப்பு இருக்குது. நிறைய ஃப்ளேவர் இருக்கும். இது வந்துட்டு இந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நிலானிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இதில் ஒன்று எடுத்தாச்சு. அடுத்து பார்த்தா சிக்கன். சிக்கன் பார்த்தா இது போன்லெஸ் சிக்கன் அப்படியே ரெடிமேடாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓகே, நான் நூடுல்ஸ் ஒன்றும் கிம்பாப் ஒன்றும் எடுத்திருக்கோம். அதில் ஹிட் பண்ண போகிறா. கிம்பாப்பை மட்டும் ஹிட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகிறோம் நாங்கள். எடுத்துகிட்டு பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது. அங்கே வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி ரூமுங்க. சரி அங்கே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறோம். இங்கே நிறையா புக்ஸு, டேபிள்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. டிவி எல்லாமே இருக்குது, சோஃபா எல்லாமே இருக்குது. இங்கே வந்துட்டு ஏதாச்சும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ரிலாக்ஸ் பண்ணுறோம், சாப்பிட்றோம் அப்படின்னா இங்கே வந்து நம்ம இந்த ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே தண்ணி எல்லாமே இருக்கும், மைக்ரோ ஓவன் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. சரி, இங்கே வந்தாச்சு. இந்த லாஸ்ட் டேபிளில் வந்து உட்காந்துச்சு. நிலானிக்கு இந்த நூடுல்ஸ் தான் வேணும்னு சொன்னால் அதனால் அது வாங்கியாச்சு. இது வந்துட்டு இந்த கப்பில் அப்படியே இருக்கும். நம்ம ஜஸ்ட் அதை ஹீட் பண்ணி சாப்பிட்டா போதும், அந்த மாதிரி இருக்கும். இது உள்ளார வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. கொஞ்சமாக வெஜிடபிள்ஸ் இருக்கும் ட்ரையாக. அது வந்து மசாலா பேக்கெட்டு. இந்த உள்ள வெஜிடபிள்ஸ் இருக்குது, கொஞ்சம் வெஜிடபிள்ஸு. அது ஏதோ சின்ன பூந்தி மாதிரி இருக்குது. அப்புறம் கொஞ்சம் லீவ்ஸ், இந்த லீக்ஸ் இருக்குல்ல, அந்த லீவ்ஸு. ஓகே, அதெல்லாம் இருக்குது. இது வந்து சிக்கன் நூடுல்ஸு மசாலா பேக்கெட்டை உள்ளே கொட்டிட்டு நம்ம ஹாட் வாட்டர் குடித்தோம்னா கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா அது கொஞ்சம் அப்படியே அதிலே குக் ஆயிரும் உள்ளார. அப்புறம் அப்படியே சாப்பிட வேண்டியது தான். ஓகே, நிலானி ஹாட் வாட்டர் குடிக்க போயிட்டான். ஓகே, ஒரு பாதி அளவுக்கு ஹாட் வாட்டர் எடுத்துகிட்டு வந்துட்டா. ஓகே, பக்கத்தில் டஸ்ட்பின் உள்ளே வச்சுருக்காங்க, வெளியே தெரியாத மாதிரி வச்சுருப்பாங்க. ஓகே, அவள் எடுத்துகிட்டு போகிறான். எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் நேரம் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா கொஞ்சம் நேரத்தில் அப்படியே குக் ஆயிரும் உள்ளாரையே. அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
இந்த ஃப்ளேவர் தான் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து டூனா ஃபிஷ்ஷு உள்ளே வச்சுருப்பாங்க, அது நல்லாயிருக்கும், ஸ்பைசி இல்லாமல் இருக்கும். அந்த நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஓகே, வெந்துருச்சு உள்ளார, அதனால் அப்படியே சாப்பிட வேண்டியது தான். இது நம்ம மேகி நூடுல்ஸ்லாம் சாப்பிட்ற மாதிரி உரிஞ்சா அது வராது, அது அப்படியே எடுத்து தான் சாப்பிடணும். ஓகே, ஏதோ குக் ஆகிடுச்சு. அடுத்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு நிலானி ஆரஞ்சு ஜூஸ் கேட்டால், அதனால் ஆரஞ்சு ஜூஸ் ஈவினிங்கு. அப்புறம் பட்டாணி வேக வச்சுருந்தேன், பட்டாணி தாளித்து அது கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. அதனால் பட்டாணியும் ஆரஞ்சு ஜூஸும் எடுத்து கொடுத்தேன் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு. இது வந்து போன் ப்ரோத் சூப்பு வச்சுருக்கேன். எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குது, உள்ளே போன்ஸ் இருக்குது. அதெல்லாம் போட்டு கொஞ்சம் சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், மிளகு, சீரகம் அதெல்லாம் போட்டு நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேன். உள்ளார மஷ்ரூம் எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்குது. அதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் சூப் எடுத்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு நான் ஃப்ரிட்ஜை ஃப்ரிட்ஜில் ஊற்றி வச்சுருவேன். அப்புறம் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சு குடிக்கலாம். ஓகே, நான் ஈவினிங்காக ப்ரீத்திங் எக்ஸசைஸ் செய்யலான்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. ஓகே, ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அதுக்கு மேலே செய்ய முடியாது. அதுக்கு மேலே இவங்களும் விடவும் மாட்டாங்க, செய்ய முடியாது. ஓகே, அதனால் அதை அதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல எக்ஸசைஸ். இன்றைக்கி அஜுடே எக்ஸசைஸ் வந்துட்டு இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது செய்கிறப்போ கால் தொடையெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும். ஆனால் வந்துட்டு கொஞ்ச நாள்லையே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். சீக்கிரத்தில் வெயிட் அப்படியே குறைஞ்சிட்டே வரும். எனக்கு வயிறு மட்டும்தான் குறையணும். அதனால் அந்த எக்ஸசைஸ் டெய்லியும் செய்கிறேன் இப்போ ரெண்டு நாளாக. இது எப்பவும் போல் செய்கிற எக்ஸசைஸ் தான் இது. எக்ஸசைஸ் செஞ்சால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். எதில் கொஞ்சம் உட்காந்து எந்திரிக்கிறது அதெல்லாம் பண்ணணும், இனிமேல் தான் பண்ணணும். ஓகே ஓகே Night பெட்டுக்கு வந்தாச்சு.
Sorry. Please forgive me.
வழக்கம் போல் இந்த ஃபோர் Powerful வேர்ட்ஸை வந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம்.
Thank you. I love you.
Love you.
Sorry, please forgive me.
Sorry.
Thank you. I love you. Sorry, please forgive me.
Please forgive
Thank you. I love you.
I love you.
Okay, story சொல்லும்போது லைட்டாக ஆஃப் பண்ணிட்டோம். அதனால் அந்த வீடியோ எடுக்கல. இன்றைக்கி மார்க் வந்து நைன். Thanks for வாட்சிங்.